ஆட்சியர் சி பி ஓராண்டு காலம் குண்டர் தடுப்பு காவலில் வைக்க ஆணையிட்டார். இதனையடுத்து ராணி குண்டர் தடுப்பு காவலில் வேலூர் பெண்கள் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். ஒரத்தூரில் சேதமடைந்துள்ள மின் கம்பங்களை அகற்றிவிட்டு புதிய கம்பங்களை நட வேண்டும் என மின் வாரியத்திற்கு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை மின் பொறியாளர் அலுவலகத்திற்கு உட்பட்ட ஒரத்தூர் ஊராட்சியில் பழுதடைந்துள்ள மின்கம்பங்களால் சாலையில் செல்லும் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். படப்பையிலிருந்து ஒரத்தூர் செல்லும் சாலையில் நான்கு மின்கம்பங்கள் பழுதடைந்து மோசமான நிலையில் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. மேலும் பழுதடைந்த கம்பத்திலிருந்து சாலையின் குறுக்கே மின்கம்பிகள் செல்வதாலும் மின்கம்பம் சாய்ந்தாலும் சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் ஆபத்தை சந்திக்க உள்ளனர். எனவே விபத்து ஏற்படும் முன்பே பழுதடைந்துள்ள மின்கம்பங்களை மாற்றிவிட்டு புதிய மின்கம்பங்களை நட வேண்டும் என மின் வாரியத்திற்கு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே பழுதடைந்த மின்கம்பங்களை மாற்றியமைக்க வேண்டும் என ஏற்கனவே மின் வாரியத்திற்கு கோரிக்கை விடுத்ததாக ஒரத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் தெரிவித்துள்ளார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரக்கோணத்தில் கண்ணா நகர் குடியிருப்போர்.